எல்லாம் புறா, நிறைய புறா தான். அப்படியே மேலெலாம் கூட பார்த்தீங்கன்னா அது மேலெலாம் உட்காந்துட்டு நிறைய. அந்த மரத்து மேலே ஃபுல்லாக புறா தான், நிறைய புறா தான் மரத்து மேலே. எவ்வளோ புறா பார்த்தீங்களா? இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக புறா தான் இருக்குது. ஒரு கிளைய தவறாமல் புறா தான் உட்காந்துருக்கு. வந்து புறாவுக்கு வந்து கம்பு, கேவுரு, சாப்பிடுற பொருள் நிறைய போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக புறா தான் பாருங்கள். ஒரு ஒரு கிளையிலும் புறா தாங்க. எல்லா கிளையும் புறா தான் பாருங்கள். எல்லாம் பறந்து ஓடுது. இதில் சாப்பாடு போட்டிருக்காங்க, எல்லாம் பறந்து ஓடிட்டுருக்கு பாருங்கள். சாப்பாடு போட்டோம்னா எல்லாம் க்ளீனாக பறந்து ஓடிட்டுருக்கு. புறா வந்து எவ்வளோ புறா பார்த்தீங்கன்னா, சாப்பாடு போட்டோம்னா எவ்வளோ புறா, நிறைய புறா நிறைய வந்துட்டுருக்கு பாருங்கள். கொஞ்சம் இடத்துல எவ்வளோ புறா பார்த்தீங்களா? ஆயிரக்கணக்கான புறாக்கள் இருக்கிற இடத்துல பாருங்கள். நம்ம சாப்பாடு போட்டோம்னா கம்பு, கேவுரு, சாப்பிட போட்டு போட்டோம்னா க்ளீனாக நிறைய வந்துட்டு இருக்கு. புறா பாருங்க. பார்க்குறதே புறா எவ்வளோ அழகாக, சூப்பராக அழகான புறா, நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃபுல் புறா கூட மேலே மேலாம் ஃபுல்லாக உட்காந்துட்டு இருக்கு. அந்த மரத்து மேலே பாருங்கள், ஃபுல்லாக புறா தான். மரத்தில் பார்த்தீங்களா, எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாக புறா நிறைய இருக்குது. எக்கச்சக்கம் அந்த மரம் ஃபுல்லாக புறா தான். ஆயிரக்கணக்கான புறாக்கள். மரம், கிளை கிளை எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக புறா தான் இருக்குது எல்லா இடத்துலையும். ஏதோ சாப்பிட்றதுக்கு போட்டோம்னா எல்லா புறாவும் ஒரே இடத்துல வந்துருக்கு எல்லாமே. எவ்வளோ புறா பாருங்கள், எக்கச்சக்கமான புறா. மரத்து மேலே ஃபுல்லாக பாருங்கள், எல்லா கிளையிலும் புறாவாக உட்காந்துட்டு இருக்கு. பார்க்குறது எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது இந்த இடத்துல. சஜேந்திரா சர்க்கிள் முருகன் கோயில் இருக்குது. அந்த முருகன் கோயில் பக்கத்தில் இருக்குது. வந்து அடிக்கடி சாப்பிட்றதெல்லாம் நிறைய போடுவாங்க. அது போகிறதால நிறைய எல்லா புறாவும் இங்கே தான் வெயிட்டிங். பாருங்கள் எவ்வளோ புறா பார்த்தீங்களா? மரத்தில் பார்த்தீங்கன்னா மரம் ஃபுல்லாக புறா தான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சந்திக்கலாம். வணக்கம். நிறைய புறாக்களை பார்த்துட்டோம். சூப்பராக அருமையாக இருக்குது.